460 கோடி ரூபாய் இன்னைக்கு பல முன்னணி நிறுவனத்தை சார்ந்தவர்கள் எல்லா விதத்திலும் இன்றைக்கி அதை வழங்கி இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடத்தை மேன்மைப்படுத்துகின்ற விதத்தில் ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கறதுலேருந்து எல்லா விதமான ஒரு மீட்டிங், அந்த ரவுண்ட் டேபிள் டிஸ்கஷன் இருக்கும் பொழுது தான் இப்போ நம்முடைய நண்பர் கேட்டது போல் தஞ்சை மாவட்டத்தில் நடந்த மிக கொடுமையான ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நுழைந்து இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் தான். உடனடியாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொலைபேசி தொடர்பு கொண்டு அங்கே இருக்கின்ற விவரத்தை கேட்டிருக்கின்றார். மாவட்டத்துடைய அமைச்சர், உயர்கல்வி மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த இடத்துக்கு விரைந்து கொண்டிருக்கின்றார். இப்போது நானும் நேரடியாக விமானத்துக்கு சென்று 3 மணி விமானத்துக்கு சென்று நானும் சம்பவம் நடந்த இடத்திற்கே செல்ல இருக்கின்றேன். அங்கே இருக்கின்ற கலெக்டரை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். சம்மந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் நான் கலெக்டர்கிட்ட சொன்னது பிள்ளைங்க எந்த விதத்திலும் பயந்துடக்கூடாது, அவங்களுக்கான ஒரு கவுன்சிலிங் உடனடியாக நீங்கள் கொடுக்க வேண்டும். பள்ளிக்கு விடுமுறை விட்டு அந்த குழந்தைங்களுக்கு அந்த உரிய கவுன்சிலிங் வழங்க வேண்டும், அவர்களை தைரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம்.